வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro krsaravanan. engalin ulagam channel வழியாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது neruppu rasigal. இந்த நெருப்பு ராசிகளில் எந்த எண் சிறந்தது, எந்த எண்ணை பயன்படுத்தினால் நாம் உச்சத்தை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த நெருப்பு ராசிகள் என்னென்னலாம் இருக்குது? செவ்வாயுடைய மேச வீடு, சூரியனுடைய சிம்ம வீடு, குருவுடைய dhanusu வீடு, சரம் ஸ்திரம் உபயம் மூணுமே வந்துடும். இந்த நெருப்பு ராசிகளில் எந்த ராசியில் இருக்கிற எண் மிகச்சிறப்பு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இண்டஸ்ட்ரியல் செருப்பு, அதுதான் செவ்வாயுடைய வீடுங்க. மேச வீட்டில் இருக்கிறது இண்டஸ்ட்ரியல் நெருப்பு, காட்டுத்தீ மாதிரி சும்மா பக்குன்னு பற்றிக்கிறது. அதில் இருக்கிற எண்கள் அப்படி பற்றிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்கத்துக்கு உண்டான விஷயம் சமையல் நெருப்புன்னு சொல்லுவோம். அது simmam த்தில் இருக்கிற நெருப்பு. சிம்ம வீடு ஆட்சியாளர்களை உருவாக்குற வீடு இல்லையா? அப்படி ஆட்சியாளர்களை உருவாக்குற வீடான simmam த்தில் இருக்கிற எண்கள் நமக்கு வெற்றியை கொடுக்குமா? அடுத்து பார்த்தீங்கன்னா dhanusu, குருவுடைய வீடு. இது யாகத்தி, யாகம் நடத்தும் போது நமக்கு வெளிப்படும் நெருப்பு. இதில் இருக்கிற எண்கள் நமக்கு சிறப்பை கொடுக்குமா அப்படிங்கிறத நாம் பார்க்கலாங்க. மூணுலேயுமே எந்த கிரகம் சிறந்ததுன்னு நமக்கு தெரியும். இதில் எந்த எண் நமக்கு வழிகாட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி ராசி, காக்கும் ராசி, அழிக்கும் ராசின்னு சொல்லுவோம். சரம் ஸ்திரம் உபயம். இந்த மூணுல அற்புதமான பலன் அடிக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம dhanusu வீடு தாங்க. ஏன்னா காலபுருஷனுடைய 9வது வீடு பாக்கிய வீடு. அப்போது பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிற அந்த எண்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி கொண்டு போய்விடும். மற்ற இடத்துல இருக்கிற எண்களும் சிறப்பு. இது உச்சத்தை நோக்கி கொண்டு போய் விடணும் இல்லைங்களா? அதுக்குண்டான எண்கள் dhanusuல தான் இருக்கு. ஏன்னா அந்த வீடு வில் அம்பை கொண்டது, இலக்கை சரியாக அடிக்கக்கூடிய எண் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல இருக்கிற எண்கள் நம்மளை ஜெயிக்க வைக்கும். இந்த மூணு ராசியிலுமே கேதுவுடைய எண்கள், சுக்கிரனுடைய எண்கள், சூரியனுடைய எண்கள் வரும் இல்லைங்களா? இதுதான் மூணு இடத்துலையும் வரும். இந்த எண்களில் எது உயர்ந்த எண் அப்படின்னு பார்க்கும்போது கேதுவுடைய எண்கள் தான் சிறப்பான எண்களாக இருக்கு. அதுலேயும் dhanusu வீட்டில் இருக்கிற 79, 88, 97 இந்த எண்கள் மிகச்சிறப்பான ஒரு எண்களாக இருக்குதுங்க. இந்த எண்களில் எது டாப்பு? மூணு எண்கள் டாப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? இதில் எது சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூணு எண்களில் 79 என்கிற எண்ணை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த 79 நெருப்பு ராசியில் உட்காருது.
அம்சத்துலேயும் இது மேச வீட்டில் போய் உக்காருங்க. அப்போ வர்க்கோத்தமம் பெற்ற எண். அப்போ இதில் ஒரு சிறப்பு வந்துடுது பார்த்தீங்களா? இந்த எண் 79 கேதுவுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தின் முதல் பாவத்தோட எண். அதனால தான் இது அம்சத்திலையும் மேசத்தில் உட்காருது. அப்போ வர்க்கோத்தமம் அடையுது இல்லையா? அப்போ இது ஒரு ப்ளஸ் ஆகுது. அடுத்து ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு 7 9 அப்படிங்கிற ரெண்டு எண் அங்கே இருக்கு இல்லையா? 79 7ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானம், அறிவை கொடுக்கறது. ஏன்னா அது யாக பூமின்னு சொல்லிட்டோம், அறிவு கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டோம், யாகத்தீன்னு சொல்லிட்டோம். அப்போது ஆன்மீக எண்ணா வந்துடுது. அப்போ ஆன்மீகத்தையும் கொடுக்குற எண்ணு அந்த ஞானத்தை கொடுக்குற கேது பகவான். 9ங்கிறது பார்த்தீங்கன்னா வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய எண் தான் 9. அப்போது இந்த ரெண்டும் சேர்ந்து உருவாக கொடுக்குற எண் 9 7 16, 7ஆம் நம்பர் எண். சரிங்களா? அப்போ இந்த ஒருங்கே ஞானத்தை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியாளராக இந்த எண் மாறுது. இங்க பாருங்க, அது சிவனுடைய வீடாக இருந்தாலும் கூட இலக்கை வெற்றிகரமாக முடித்தவங்க ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுமரும் விநாயகரும். ஏன்னா அனுமார் இலக்கை சரியான முறையில் வெற்றிகரமாக முடித்தவர் இல்லைங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் விநாயகர். ஒரு விஷயத்தை செய்யணும்னா விநாயகர் இல்லாமல் முடியாது. அப்போது கேது தான் அங்கே ஞானத்தை கொடுக்குறவர். அதனால விநாயகருக்கும் அனுமாருக்கும் உகந்த எண் தான் இந்த எண். அப்போ இதுவும் ஒரு சிறப்பு. அடுத்து இன்னொரு சிறப்பு என்னன்னு பாருங்க, நம்மளுடைய இந்தியர்களுடைய இந்து மத கோயில்களில் ஒரு 8 கோயிலுக்குங்க சரியா 79 டிகிரியில் இருக்குதுங்க. எல்லாமே சிவன் கோயில். இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். இமயமலையில் இருக்கிற கேதார்நாத்தில் இருந்து அதுக்கு அடுத்து வர்ற திருக்காளேஸ்வரம், திருக்காளகத்தி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி, திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் சன்னதி, சிதம்பரம் நடராஜர், ராமேஸ்வரம், இப்பேற்பட்ட கோயில்கள் எல்லாமே இதனுடைய டிகிரி கரெக்டாக 79 டிகிரியில் அமைஞ்சிருக்குதுங்க. எப்படி அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் 5 தலங்கள் பஞ்சபூத தலங்கள். நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 5 பஞ்சபூத தலங்கள். அப்போது பஞ்சபூதங்களையும் ஆற்று வைக்கிற சிவனுடைய ஆலயங்கள் சரிய 79 டிகிரியில் இருக்கு. இதை விட 79 தான் சிறப்புன்னு சொல்றதுக்கு இதை விட சான்று ஏதாவது தேவைங்களா? அப்பேற்பட்ட எண்கள் தான் இந்த எண், ஆன்மீக எண். நீங்கள் உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் 79 பயன்படுத்துங்க, ஜெயிக்கலாங்க. அதுலேயே இன்னொரு எண் இருக்கு, 88. இந்த எண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் சிறப்பு வாய்ந்த எண் தான். இதுவும் கேதுவோட எண் தான். ஆனால் அம்சத்தில் ரிஷப வீட்டில் போய் உட்காரும், பணபாவகத்தை குடிக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். இதுவும் சிறப்பு வாய்ந்தது தான். ஏன்னா 88 அனுபவம் மூலியமாக கிடைக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். ஆனால் இதை விட சிறந்தது 79 அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லப்படுறேன். அறத்தை நம்பிக்கையை, வாழ்க்கை நெறிமுறையை குறிக்கக்கூடிய எண்கள் தான் இந்த நெருப்பு ஸ்தானத்தில் இருக்கிற எண்கள். இந்த எண்கள் தான் ஃபிட்னஸுக்கே அதுதான். நாம் ஏன்னா குருவுடைய வீட்டில் இருக்கிற அந்த தனுசு எடுத்துக்கோங்க, எந்த அளவுக்கு நம்ம ஃபிட்னஸாக இருக்கிறோமோ அந்த அளவு நமக்குள்ளே அந்த நெருப்பு எரியும். ஃபிட்னஸாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த ஃபிட்னஸை குறிக்கிறது தான் இந்த 79ங்க. ஏன்னா ஃபிட்னஸாக ஒருத்தர் இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அதைத்தான் இந்த எண் கொடுக்குது. நெருப்பு ராசியை லக்கணமாக கொண்ட அன்பர்கள் எல்லாருமே உங்களுடைய செயல், அதிர்ஷ்டம், பாக்கியம் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்னா நீங்கள் தாராளமாக இந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்துங்க. 79ங்கிற எண்ணை பயன்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றிகள் குவியும். அதே மாதிரி 2, 6, 10 இந்த பாவகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்கள் லக்னத்துக்கு, அதற்கும் உங்களுக்கு பணபாவங்களை இயக்கி இந்த எண் உங்களை வெற்றியை நோக்கி வழி நடத்தும். குடும்ப பாவகம் உங்களுக்கு 3, 7, 11 இந்த dhanusu வீடு வரும்போது இந்த வீட்டுடைய இதே 79 எண் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு 4, 8, 12 இந்த பாவகத்து எண் வந்துச்சுன்னா இந்த எண்ணையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
neruppu rasigal சிறப்பான எண் 79. இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையின் லட்சியங்களை வெற்றிகரமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நன்றி, வணக்கம்.